கண்டிப்பாக இந்த விலைக்கு காரை இப்படி சூப்பராக க்ளீன் பண்ண முடியும்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. நம்ம 700 ரூவா கொடுத்து 700 ரூவா கொடுத்து காரை டோட்டலாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். பட் அந்த 700 ரூவா எனி சேவ் தாங்க. ஒரு 3 தடவை சர்வீஸ் பண்ண மாதிரி நினச்சி இந்த பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது வண்டி கழுவுறதுக்கு 10 பைசா நீங்கள் செலவு பண்ண தேவையே இல்லை. முடிஞ்சால் நீங்கள் வாட்டர் can வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு 30 ரூபா செலவு பண்ணணும். நானும் 30 ரூபா தண்ணி கேனில் தாங்க இதை வந்துட்டு க்ளீன் பண்ண டோட்டல் காரையுமே. ரொம்ப வந்துட்டு ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. நம்ம இஷ்டப்படி நல்லா சூப்பராக வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் வருதுன்னு பாருங்கள். அந்த மண்ணெல்லாம் வந்துட்டு அப்படியே செதறுது. நம்ம வந்துட்டு இந்த கன்னை யூஸ் பண்ணி அடிக்கக்கொள்கிறேன். இந்த கன்னில் ஒரே ஒரு டிசப்பாயிண்டட், ஸோ அதை வந்துட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன். மற்றபடி இந்த கன்னை பற்றி நம்ம சொல்லணும்னா 99.9% சூப்பர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த 0.1% என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்று கொஞ்சம் ஹீட் ஆகுது, அவ்வளவுதான். அதாவது அந்த மோட்டர் பம்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஹீட் ஆகுது. ஸோ வண்டியை நான் வந்துட்டு டோட்டலாக வெயிலில் நிறுத்தி கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஒரு நிழலில் நீங்கள் நிறுத்தி க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கும் மரத்துக்கடியிலலாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா மரத்துக்கடியில் நிறுத்தினா இலை விழும், தூசு விழும். ஒரு தூசு இல்லாத இடமா வீட்டுக்குள்ளே கூட நீங்கள் பார்த்து டோட்டலாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப டீப்பாக சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். என் இஷ்டப்படி பொறுமையாக என் காரை நல்லா தேய்ச்சி கழுவி இப்போ தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதை பற்றி நான் ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த முழு வீடியோவில் அந்த ப்ராடக்ட் எப்படி பை பண்ணேன், எங்கே பை பண்ணேன், எவ்வளோ ப்ரைஸு, அதாவது 1800 ரூபா சம்திங் வருது, இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா, இதனுடைய அன்பாக்சிங், இது எல்லாமே அங்கே போட்டிருக்கேன். ஸோ பையிங் லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். இந்த வீடியோவோட வந்துட்டு பெரிய வீடியோ லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். மறக்காமல் உங்களுக்கு நீடட் இருக்குன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Thank you.